வணக்கம், நான் அக்குபஞ்சர் மருத்துவர் ரதீஷ் பேசுகிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்த பேஷண்ட் வந்து இப்போ அவங்களுடைய சிகிச்சையினுடைய பலனை வந்து இப்போ அவங்கள்ட்ட நம்ம அப்டேட் பண்ணுவாங்க. எனக்கு நம்மள்ட்ட எதுக்காக treatment டுக்கு வந்தீங்க? இப்போ உங்களுக்கு எவ்வளோ நீடில் எடுத்தீங்க? இப்போ எடுத்து கழிஞ்சு இப்போ உங்களுக்கு எவ்வளோ நாளில் குணமாக இருக்குது? அப்
நாங்கள் தலைவலிக்கு வந்தோங்க, பார்த்துட்டு வந்தோங்க.
சரி.
அது தலைவலி ஒரு பத்து பாஞ்சு வருஷமாக இருந்ததுங்க, குறையவே இல்லை. ஹாஸ்பிட்டலெல்லாம் பார்த்தாங்க, சரியாகலை.
சரி. சரி.
அப்புறம் இவர்கிட்ட வந்து ஊசி போட்டதுனால இப்போ பரவாயில்லைங்க.
சரி.
பன்னெண்டு ஊசி போட்டேங்க. இப்போ நான் மருந்து மாத்திரையெல்லாம் எதுவும் சாப்பிட்றதில்ல.
சரி.
இப்போ பரவாயில்லைங்க.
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 ஊசி போட கழிஞ்சு தலை தலைவலி அதிகமாச்சுங்களா இல்லை ஏதாவது கொஞ்சம்
அது ரொம்ப அதிகமாகித்தான் குறைஞ்சிதுங்க.
குறைஞ்சிதுங்க. அந்த அதிகமாகும்போது ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்களா?
ஆமாம், அதிகமாகல ரொம்ப தாங்க முடியலைன்னா ஒரு நாள் மாத்திரை போடுவோங்க.
சரி சரி சரி.
ஆனால் இப்போ வந்து போடுறதில்ல போடுறதில்லைங்க.
போடுறதில்ல. பரவாயில்ல பரவாயில்ல. வேறு ஏதாவது உடல் உபாதைகள் தொந்தரவு பண்ணிச்சுங்களா?
மறுபடி வந்து இந்த க நரம்பு கை காலெல்லாம் குடச்சலா இருக்குங்க.
சரி.
ஆனால் அப்புறம் டயர்டாக இருக்குது. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சா அது சரியாயிருங்க சரியாயிருங்க.
சரியாயிருது. சரிங்க சரிங்க சரி சரிங்க. ஓகே. அதுக்கு தகு ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு எனக்கு ரொம்ப நாளாக இருந்த தலைவலி இப்போ சரியாயிருச்சுங்க, ரொம்ப பரவாயில்லைங்க.
இந்த சிகிச்சை உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் கொடுத்துருக்கு.
ஆ ஓரளவுக்கு என்னங்க, நல்லாவே எனக்கு தெளிவாகவே இருக்குது.
நல்லாவே பலன் கொடுத்துருக்கு. சரிங்க சரிங்க சரி சரிங்க.
ம்.
ரொம்ப நன்றி. ஆ.